மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று கேரளாவிற்கு இரண்டு நாள் பயணம் மேற்கொள்கிறார். மாநிலத்தின் ஏழு வருவாய் மாவட்டங்களைச் சேர்ந்த பாஜகவின் வார்டு குழு நிர்வாகிகள் கூட்டத்தில் அவர் உரையாற்றுகிறார். இந்த பயணத்தின் போது திருவனந்தபுரத்தில் கட்சியின் புதிய மாநில தலைமையகத்தையும் அமித்ஷா திறந்து வைக்க உள்ளார். பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் எல்லா நேரத்திலும் பொறுமையை கடைபிடித்துதான் ஆக வேண்டும் என்று மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோவிலில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுடன் மகாராஷ்டிரா மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பொது வாழ்க்கைக்கு வருகிறவர்கள் பொறுமையை படிப்படியாக அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்றார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ எப்படி இவ்வாறு உணர்ச்சி வசப்பட்டார் என்று தனக்கு ஆச்சரியமாக இருப்பதாகவும் அவர் கூறினார். நிஃபா வைரஸ் குறித்து பதற்றமடைய வேண்டாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியுள்ளது. கேரளாவின் பாலக்காடு மற்றும் மலப்புரம் மாவட்டங்களில் சமீபத்தில் நிஃபா வைரஸ் நோய் தாக்கம் பதிவாகி உள்ளதை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு நோய் பரவல் நிலைமையை தீவிரமாக கண்காணித்து வருகிறது. தமிழ்நாட்டில் இதுவரை எந்தவித நிஃபா வைரஸ் நோய் தாக்கங்களும் பதிவாகவில்லை என்றாலும் பொதுமக்கள் பதற்றமின்றி விழிப்புடன் இருந்து அடிப்படை பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என்று சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்படுகிறது. தந்திரி கண்டரரு ராஜீவரு முன்னிலையில் மேல்சாந்தி அருண்குமார் நம்பூதிரி நடையை திறந்து வைக்கிறார். கோவிலில் நாளை சுத்திகலச பூஜை வழிபாடுகள் நடைபெறும். நாளை மறுநாள் காலை பதினோரு மணிக்கு நவகிரக கோவில் பிரதிஷ்டை நடக்கிறது. அன்றைய தினம் இரவு பத்து மணிக்கு வழக்கமான பூஜைகளுக்கு பின் நடை அடைக்கப்படும். தொடர்ந்து ஆடி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை வருகிற பதினாறாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்படும். தொடர்ந்து பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை ஐந்து நாட்கள் ஆடி மாத சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இந்த நாட்களில் தரிசனம் செய்ய ஆன்லைன் முன்பதிவு நடைபெற்று வருவதாக திருவிதாங்கூர் தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. சிங்கப்பெருமாள் கோவில் பணிமனையில் பராமரிப்பு பணி நடப்பதால் சென்னை எழும்பூர் விழுப்புரம் வழித்தடத்தில் பனிரெண்டு மின்சார ரயில்களின் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரை செங்கல்பட்டுக்கு செல்லும் ரயில்கள் சிங்கப்பெருமாள் கோவில் வரை மட்டுமே இயக்கப்படும். காஞ்சிபுரம் சென்னை கடற்கரை செல்லும் மின்சார ரயில் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் இடையே பகுதியாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. செங்கல்பட்டு கும்மிடிப்பூண்டி செங்கல்பட்டு சென்னை கடற்கரை செல்லும் மின்சார ரயில்கள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. ஈரானுக்கு யாரும் செல்ல வேண்டாம் என்று அமெரிக்க மக்களுக்கு அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் அமெரிக்க தலையீட்டினால் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த போரின் போது ஈரானின் அணுசக்தி நிலைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதால் அமெரிக்க அதிபர் டிரம்புக்கு எதிராக ஈரான் தலைவர்கள் மிரட்டல் விடுத்து வருகின்றனர். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்க மக்கள் யாரும் ஈரானுக்கு செல்ல வேண்டாம் என்று அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ் அறிவுறுத்தியுள்ளார்.
ஆண்டர்சன் டெண்டுல்கர் கோப்பைக்கான இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் இன்று தொடங்குகிறது. அந்நாட்டின் லார்ட்ஸ் மைதானத்தில் இந்திய நேரப்படி பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு ஆட்டம் தொடங்குகிறது. நேற்று தொடங்கிய இந்த போட்டியின் முதல் நாளில் டாஸ் வென்ற இங்கிலாந்து முதலில் பேட்டிங் செய்ய தீர்மானித்து களமிறங்கியது. அந்த அணி முதல் இன்னிங்ஸில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஐம்பத்தி ஒரு ரன் எடுத்திருந்த நிலையில் முதல் நாள் ஆட்டம் முடிவுக்கு வந்தது. விம்பிள்டன் டென்னிஸ் தொடரில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி சுற்று ஆட்டத்தில் தரவரிசையில் ஆறாவது இடத்தில் வகிக்கும் நோவக் ஜோகோவிச் முதலிடத்தில் உள்ள இத்தாலியின் ஜானிக் சின்னரை எதிர்கொள்கிறார். விம்பிள்டன் டென்னிஸ் தொடரில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி சுற்று ஆட்டத்தில் தரவரிசையில் ஆறாவது இடம் வகிக்கும் நோவக் ஜோகோவிச் முதலிடத்தில் உள்ள இத்தாலியின் ஜானிக் சின்னரை எதிர்கொள்கிறார். மற்றொரு ஆட்டத்தில் தரவரிசையில் இரண்டாம் இடம் வகிக்கும் கார்லஸ் அல்காரஸ் ஐந்தாம் இடம் வகிக்கும் அமெரிக்காவின் டேலர் ஃபிரிட்ஸுடன் மோதுகிறார். இந்த போட்டிகள் இன்று மாலை லண்டனில் நடைபெறுகின்றன. அதே நேரத்தில் நாளை நடைபெறவுள்ள மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் ஐந்து முறை கிராண்ட்ஸ்லாம் பட்டம் வென்ற இகா ஸ்வியாடெக் தரவரிசையில் பதிமூன்றாவது இடம் வகிக்கும் அமாந்த்ஃபா அனிஸ்மோவை எதிர்கொள்கிறார். முன்னதாக நேற்று நடைபெற்ற மகளிர் அரையிறுதி ஆட்டம் ஒன்றில் தரவரிசையில் முதலிடம் வகிக்கும் பெலாரஸின் அரினா சபலன்கா நான்கிற்கு ஆறு, நான்கிற்கு ஆறு, நான்கிற்கு ஆறு என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் அமான்ஃபா அனிஸ்மோவாவிடம் அதிர்ச்சி தோல்வி அடைந்தார். இரண்டு உலகக்கோப்பை துப்பாக்கி போட்டிகளை நடத்தும் வாய்ப்பு இந்தியாவிற்கு கிடைத்துள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடுதல் போட்டியும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்கான ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடுதல் போட்டியும் இந்தியாவில் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற சர்வதேச துப்பாக்கிச் சுடுதல் கூட்டமைப்பின் நிர்வாகக் குழு கூட்டத்தில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது.